ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, degam sirakka yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற உடல் நடுக்கம். அந்த உடல் நடுக்கம் அவர்களுக்கு பெரிய பெரிய கடினமான ஆசனங்கள்லாம் பண்ண முடியாது. ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. நிறைய நபர்களுக்கு, வயதானவர்களுக்கு அந்த உடல் நடுக்கம் இருக்கும். அவர்கள் எழுந்து நிற்கும் பொழுதும் உடலில் ஒரு ஷேக், ஒரு நடுக்கம் இருக்கும். கை கால்கள் நடுக்கம் இருக்கும். ஒரு 10 அடி நடந்த உடனே கூட ஒரு சின்ன ஒரு ஷேக் இருக்கும். அவர்கள் அப்படியே அந்த பிராணனினால், மன உறுதியினால் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த நடுக்கத்தினால ஒரு காஃபி கொடுத்தா கூட சில நபர்களுக்கு அதை பிடித்து வாங்கி குடிக்கிறதற்கு கை நடுக்கம் அதிகமாக இருக்கும். ஒருத்தருடைய உதவி தேவைப்படுகின்றது. சாப்பிடும் பொழுது கூட அவர்களுக்கு அந்த கை நடுக்கம் ஏற்படுகின்றது. அந்த சாப்பிடும் பொழுது ஒருத்தருடைய உதவி தேவைப்படுகின்றது. அப்போ இந்த உடலில் நடுக்கங்கள் ஏற்படும் பொழுது என்னென்னா, நம்ம உடம்புல கொஞ்சம் பயப்பட வேண்டாம். நிச்சயமாக நம்ம இயற்கை அளித்த அந்த அற்புதமான பஞ்சபூத சக்தி தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டிருக்குது, வயது காரணமாக, நாம் எடுத்த உணவு முறை, வாழ்க்கை முறை காரணமாக. மீண்டும் நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக இந்த உடல் நடுக்கம் நீங்குவதற்கு நம்ம பஞ்சபூதத்தை சரிப்படுத்தணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், அந்த பஞ்சபூத தன்மைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேரியேஷன், நிலத்தில் இருக்கக்கூடியது, நீரில் இருக்கக்கூடியது, நெருப்பில் இருக்கக்கூடியது, காற்றில் இருக்கக்கூடியது, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய 5 வகையான தன்மைகள். ஸோ இந்த உடலில் உஷ்ணம், குளிர்ச்சி, இதெல்லாம் சின்ன சின்ன வேறுபாடு ஏற்பட்டிருக்குது. ஸோ அதை சரி செய்வதற்கு நம்ம முத்திரைகளின் மூலமாகவே இதை சரி செய்யலாம். நம்பிக்கை மட்டும்தான் வேணும். நம்ம உடம்புக்குள்ளே 5வது அடுக்கில் ஒரு உயிராற்றல் இருக்கின்றது. அந்த உயிர் சக்தி, அந்த உயிராற்றல், அந்த மெய் உணர்வு நாம் செய்கின்ற அந்த பயிற்சியின் மூலமாக நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸோ அந்த திடமான நம்பிக்கையோடு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை வயதானவர்கள் அப்படிங்கிறதுனால நீங்கள் 1 மணி நேரத்திற்கு ஒருக்க ஒவ்வொரு நிமிஷம் பொறுமையாக நாற்காலில் உட்காந்து பண்ணிக்கிட்டே வாங்க. வேறு சிந்தனை இருக்கக்கூடாது. நடுக்க வந்துருச்சே, நடுக்க வந்துருச்சே, அந்த எண்ணத்துக்கே போக வேண்டாம். இப்பொழுது நான் செய்கின்ற அந்த முத்திரைகள் நிச்சயமாக எனது உடலில் பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்யும். எனது உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். அந்த ஒரே கான்ஃபிடென்ட்டோட எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த உடல் நடுக்கத்துக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறைகள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது வயதானவர்கள் 1 மணி நேரத்திற்கு ஒருக்க ஒவ்வொரு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். சாப்பிட்டுட்டு மாத்திரம் ஒரு 1 ஹவர் கேப் விட்டுக்கோங்க, இல்லை ஒரு 2 ஹவர்ஸ் கேப் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க இந்த முத்திரை பண்ணிகிட்டே வாங்க. மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும். அந்த உடல் நடுக்கத்தை நீக்குவதற்கு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இது பஞ்சபூதத்தையும் சமப்படுத்துவது, பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை நீக்கக்கூடியது. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறைகள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதய துடிப்பு சீராக இயங்குவதற்கும் பயன்படுகின்றது. உடல் நடுக்கத்தை சரி செய்யக்கூடியது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்வது. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இதையும் நீங்கள் 1 மணி நேரத்திற்கு ஒருக்க உடல் நடுக்க உள்ளவங்க ஒவ்வொரு நிமிடம் அப்படியே அந்த முகுள முத்திரையில் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மர முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப வயதானவர்களுக்கு ஏற்பட்ட உடல் நடுக்கம் எவ்ரி 1 ஹவருக்கு ஒருக்க 1 நிமிடம் இந்த முதிரையில் அமைதியாக அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 3 முறை மூச்சை மெதுவாக உள்ளெழுத்து வெளியே விட்டுட்டு 1 நிமிடம் அந்த மூச்சில் மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இது உடல் முழுக்க நல்ல ஒரு பிராண ஆற்றலை கொடுக்கக்கூடியது, உடல் நடுக்கத்தை குறைக்கக்கூடியது.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல்கள் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதுக்கு பேரே பிராணமுத்திரை. உடம்புல பிராண ஓட்டம் குறையும் பொழுது அந்த நடுக்கம் ஏற்படும். அப்போ அந்த பிராணமுத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல எந்த பகுதியிலெல்லாம் பிராண ஆற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு ஃபுல்லாக பிராண சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒவ்வொரு செல்களுக்குமே பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும் பொழுது அந்த வயதானவர்களுக்கு ஏற்பட்ட அந்த உடல் நடுக்கம் கிராஜுவலாக படிப்படியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த முதிரையும் 1 மணி நேரத்திற்கு ஒருக்க 1 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம். 2 கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. உங்களது மனதை இதயத்தினுடைய உள்பகுதி, அது அநாகத மையம், அந்த இதயத்தினுடைய உள்பகுதியில் உங்கள் உணர்வலைகளை, உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த இதயம் முழுக்க பரவுவதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வலை அப்படியே அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. எண்ணத்தை மட்டும் அப்படியே ஹார்ட்டில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயம், நுரையீரல், ராஜ உறுப்புகளில் ஒன்று. அது நல்ல ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு 5 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி தியானம் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலை மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ எந்த கால் மேலே போட்டிருக்காங்களோ அடுத்த கால் மாற்றி போட்டுக்கணும். அப்போ வலது பக்கம் இடது பக்கத்துக்கு நல்ல பிராணசக்தி இரத்த ஓட்டம் பாயும். கைகளை அப்படி சின்முத்திரை, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ரொம்ப வயதானவர்கள் நாற்காலியில் அமர்ந்துட்டே பயிற்சி பண்ணுங்கள். சாதாரணமாக நிமிர்ந்து உட்காந்துட்டு சின்முத்திரையிலே உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த இடத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள்.
இப்போ அந்த அர்த்த பத்மாசனத்திலே மெதுவாக ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. பொறுமையாக மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டாங்க. கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கை காதோடு சேர்த்து வச்சுருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால். வயதானவர்கள் அப்படிங்கிறனால நிதானமாக பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள். தரையில் அமர முடியாதவங்க நாற்காலியில் அமர்ந்துக்கிட்டே கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கிடலாம். இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கை காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மட்டும் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. மீண்டும் ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மட்டும் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க ரெண்டு நாசி வழியாக. ஒரு 5 வினாடி மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. இப்போ மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த வயிற்று உள்பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு பின்புறமாக முதுகுத்தண்டு, அந்த பகுதியிலும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் நினைத்து கூர்ந்து ஒரு நிமிடம் தியானிக்கவும். வேறு எண்ணங்கள் வரும்பொழுது மீண்டும் உங்கள் மனசு அப்படியே வயிற்று உள்பகுதியில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது ஒரு எனர்ஜி பாயிண்ட். மணிபூரக மையத்தில் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும் பொழுது அந்த உடல் நடுக்கம் நீக்கப்படுகின்றது. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள்.
நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த இந்த பயிற்சிகள் எல்லாம் உடல் நடுக்கம் உள்ளவர்களுக்கும் நல்ல பலன் உள்ளது. ஒரு பய உணர்வு உள்ளவங்க அவர்களும் தாராளமாக அப்பப்போ இந்த பயிற்சியை பண்ணிக்கலாம். வயதானவர்கள், உடல் நடுக்கம் அதிகமாக உள்ளவங்க ஒரு மணி நேரத்திற்கு ஒருக்க இந்த முத்திரைகள் அப்படியே அப்பப்போ ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்ல பஞ்சபூதமும் இந்த முகுள முத்திரையில் அந்த பஞ்சபூத தன்மைகளும் சமமாக இயங்கக்கூடிய நிலை ஒரு நாளில் வந்துடாது. விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். ஒரு 21 நாள், 48 நாள், அப்புறம் உங்களுக்கு இந்த உடல் நடுக்கம் கிராஜுவலாக அது குறையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். நல்ல எனர்ஜி கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.